Audio Jungle.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
அரசு ஊழியர் கூட்டமைப்பு சார்பாக இன்றைக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் இங்கே நடைபெறுகின்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தின் மூலமாக தொடர்ந்து மத்திய அரசில் பணிபுரிகின்ற ஊழியர்கள் அவர்களுக்கு அந்தந்த துறைகள் மூலமாக நடைபெறுகின்ற பிரச்சனைகளை குறித்து ஒவ்வொரு மாதமும் இது போன்ற ஆலோசனை கூட்டம் நடைபெறுவது வழக்கம். அதுபோல இன்றைக்கு இடையிலே மூன்று மாதங்கள் நடைபெறாமல் இருந்தது. இன்றைக்கு அந்த கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அதோடு புரட்சி பாரதம் கட்சியை ஆரம்பித்து நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் இன்றைக்கு முடிந்து நாளைக்கு நாற்பத்தி ஏழாவது ஆண்டு துவங்க இருக்கின்றது. புரட்சி பாரதம் ஒரு அமைப்பாக ஆரம்பித்த தேதி இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இன்றைக்கு அது ஒரு அரசியல் கட்சியாக இன்றைக்கு புரட்சி பாரதம் என்கின்ற அடமொழியோடு நாளை நாற்பத்தி ஏழாம் ஆண்டை அடியெடுத்து வைக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் புதுக்கோட்டை வேங்க வயலுடைய சம்ப சம்பவம் காரணமாக இரண்டு ஆண்டுகள் இரண்டு மாதங்களுக்கு பிறகு காவல்துறை நேற்றுதான் சார்ஜ் ஷீட் போடப்பட்டு இருக்கிறது. நீங்கள் ஒத்துக்க சொல்வது இது கண்டிக்கத்தக்கது என்று. இதையே நாங்கள் ஒரு வாரம் கழித்து சென்னையில் நாங்கள் ஒரு கண்டன கூட்டம், வேங்க வயலை கண்டித்து கண்டன கூட்டம் சென்னை சைதாப்பேட்டையில் நடத்தினோம். அந்த கூட்டத்திலே நாங்கள் சொல்லியிருந்தோம், பாதிக்கப்பட்டவனையே காவல்துறை இது போல துன்புறுத்துவது நல்லது அல்ல, நியாயமும் அல்ல, உண்மையான குற்றவாளியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கு அதே தவறை தான் அன்றைக்கிருந்த உள்ளூர் காவல்துறை செய்தது, இப்பொழுது சிபிசிஐடி செய்கிறது. ஆகவே இந்த வழக்கை பொறுத்த மட்டில் நாங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தொடர்ந்து தலித் மக்களை வஞ்சிக்கின்ற இந்த அரசு, தொடர்ந்து தலித் மக்கள் மீது பொய் வழக்குகளை பதிகின்ற இந்த அரசு, தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க பாதிக்கப்படுகின்ற, தொடர்ந்து பல்வேறு நிலைகளில் பாதிக்கப்படுகின்றார்கள். தலித் மக்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். இவர்களுக்காக எந்த விதத்திலும் ஒரு ஆதரவாக இல்லாமல் இவர்கள் மேல் சவாரி செய்கின்ற இந்த அரசு மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆகவே இந்த வழக்கை பொறுத்த மட்டில் மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐயினுடைய விசாரணை வேண்டும் என்று புரட்சி பாரதம் இங்கே அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்துகிறது. ஆகவே இந்த வேங்கைவயல் விவ விவகாரத்தை பொறுத்தவரையில் சிபிஐயினுடைய விசாரணை தேவை, உண்மையான விசாரணை தேவை. சிபிஐனுடைய அதி சிபிஐயினுடைய அதிகாரி கூட சென்னையிலிருந்து வரக்கூடாது, மாறாக டெல்லியிலிருந்து தான் வர வேண்டும். இங்கே இருக்கின்ற தமிழ் பேசுகின்ற எந்த சிபிஐ அதிகாரிகள் கூட வரக்கூடாது. டெல்லியில் இருக்கின்றவர்கள் வந்தால்தான் உண்மையான காரணங்களை அவர்கள் கண்டுபிடிப்பா கண்டுபிடிப்பார்கள் என்று நாங்கள் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். இதை தொடர்ந்து இந்த அரசால் வஞ்சிக்கப்படுவதும் பாதிக்கப்படுவதும் தொடர் கதையாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஒன்றுபட்டு இந்த அரசுக்கு எதிராக நிற்க வேண்டிய ஒரு கட்டத்தில் நாங்கள் நிற்கின்றோம். ஆகவே அரசு தன் தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும், மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றுதான் எங்களுடைய இங்கு நோக்கமாக இருக்கின்றது.